இந்தியாவில் சிறந்த மைலேஜ் தரும் பைக்குகள் என்ன, அவற்றின் விலை மற்றும் சிறப்பம்சங்கள் என்ன என்பதை விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். முதலாவதாக பிளாட்டினா இந்தியாவினுடைய எரிபொருள் திறன் கொண்ட பைக்குகளில் ஒன்றாகும். இருசக்கர வாகனங்களிலிருந்து அதிகபட்ச மைலேஜ் பெற விரும்பும் மலிவு விலையில் இந்த பைக் பஜாஜ் வழங்குகிறது. அதுக்கு அடுத்தபட்சமாக இந்த பஜாஜ் பிளாட்டினாவை தொடர்ந்து டிவிஎஸ் ஸ்டார் சிட்டி பிளஸ். இந்த டிவிஎஸ் ஸ்டார் சிட்டி பைக்கானது லிட்டருக்கு எண்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் மைலேஜ் தரும் செக்மெண்டில் மிகவும் சிக்கனமாக பைக் ஆகும். இது ட்ரம் மற்றும் டிஸ்க் என இரண்டு வகைகளில் வழங்கப்படுகிறது. இந்த பைக்கில் ஃபோர் ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் இணைக்கப்பட்டு எயிட் பிஹெச்பி மற்றும் எயிட் பாயிண்ட் செவன் என்எம் டார்க்ஸையும் ஒன் டென் சிசி இன்ஜின் மூலம் இயக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தபட்சமாக இந்த பைக்கின் அதிகபட்ச வேகமே மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் ஆகும். இது பத்து லிட்டர் எரிபொருள் திறனை பெறுகிறது. இதில் digital trip meter, U S B mobile charger, L E D ஹெட்லாம்புகள் மற்றும் பல அம்சங்களும் உடன் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.